இந்த நேரத்துல தான் வந்து அண்ணன் பிடிஆர் அவர்களுடைய அந்த பொன்மொழி எனக்கு ஞாபகம் வருகின்றது. நீங்க வந்து வாரிசு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அன்பிட் தத்தி எல்லாம் பதவியில வச்சிருந்தீங்கன்னா ஒரு எஃபிஷியன்டான பார்ட்டி உங்களை தூக்கி சாப்பிட்டு போயிடும். அப்படியே கொண்டாந்து நீங்க பீகார்ல ஒட்ட வைங்க, கரெக்டா பொருந்துதா? இங்க ரெண்டு வாரிசு, ஒன்னு தேஜஸ்வி யாதவ், அண்ணன பக்கம் அண்ணன் ராகுல் அவர்கள். இப்படி அன்பிட் தத்திகள்னு யாரை சொன்னாரோ தெரியல, ஆனா இன்னைக்கு அது கரெக்டா பொருந்துது, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அப்ப தப்ப உங்ககிட்ட வச்சுக்கன்னு நீங்க வந்து ஓட்சோரி ஓட்சோரி. இப்போ வந்து இவிஎம் நல்லா ஒர்க் பண்ணுதா? இதுக்கு முன்னாடி இவிஎம் தானே சொல்லியிருந்தீங்க. இப்போ அதை ஜனங்க ஏத்துக்கல அப்படின்ன உடனே ஓட்சோரி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ அடுத்தது கையில் ஏதாவது கிடைக்கிற வரைக்கும் இது ஓட்சோரின்னு சொல்லிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அது முடிஞ்ச பிறகு வேற புதுசாக கையில் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு. நீங்க தோத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்றத முதல்ல யோசிங்க. பிரச்சனை என்னன்னா, அடுத்த கட்ட தலைவர்கள் அத்தனை பேருக்கும், ஈவன் Congress ல இருக்க அத்தனை உறுப்பினர்களுக்கும் தோல்விக்கான காரணம் என்னன்னு தெரியும். அதை ஒத்த வரியில சொல்லிடவா?
சொல்லுங்க.
ராகுல்.